வீரபாண்டியன் நினைவாக நொச்சுவயல் புதூர், பந்தயபுரா பாரமநேரி எஸ்கே திருவெறும்பூர், அம்மன் அணி அல்லூர் சோமரசம்பேட்டை சிவா நினைவாக காவேரி தமிழன் கிளியூர், செவன் டைமண்ட்ஸ் காட்டூர் ஏ அணியினர் ஏஎம்சி அரியமங்கலம். உங்களை அணியினை வந்து நுழைவு கட்டணத்தை கட்டிக்கங்கப்பா. நுழைவு கட்டணம் கட்டினீங்கன்னா அப்படி அப்படியே.
நம்ம பசங்க நல்லா ஆடுறாங்களே.
இலக்கியம்மா சின்னவனை பாரு, காலை பிடிக்கிறதெல்லாம் குறியா இருக்கிறான்.
கிட்ட வந்ததுக்கப்புறம் வந்துட்டான்.
மூணு பேர் அவுட் ஆயிட்டாங்களா? அச்சச்சோ.
கிட்ட வரமா வந்து பிடிக்கான்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் போகலாமா? போங்கடா போங்கடா போங்கடா.
யார் கபடி? கபடி கபடியா?
ஒருத்தன் தான் வரணுமா? ஒருத்தன் அவுட்டானா? அது அப்படியா?
இப்ப பிடிங்கடா. அவன் அவன் போறான்ல, அப்ப பிடிங்கடா. அவன் கீழே இறங்கி வரான் பிடிக்காம.
ஏ பயிறு பயிறு பயிறு. இந்த வேறு கமிட்டி தலைவி பூரா மேலே உட்காந்துருக்கு.
ஏய், சூப்பர் சூப்பர். ஆ, விடாத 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 விடாத. அவன் முடிஞ்சு போய் அதுக்கப்புறம் அவன் தோறான்.
உழுந்துட்டு மறுபடியும் கையை எட்டிக்கிட்டு வைக்கிறான். அடுத்த ஆளுவீன் போகுது, ஆளுவீன்.
அங்க பாரு.
வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு வீரர் தான் போலுக்கு. வீரர் அப்புறம் பாம்பளை விட்ட சூரர்.
ஒன் அவுட்டு. அவுட் தானே?
ஓடிரு ஓடி.
இவங்க நல்லா மிரண்டு மிரண்டா இருக்காங்க.
நம்ம பசங்களா?
இந்த இவங்க.
இவங்களா?
ம்.
நம்ம பசங்க தான் நல்லா விளாடுறாங்க.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவை யூடியூப் மூலம் ஒளிபரப்பு செய்ய வருகை தந்திருக்கும் கிராமிய ஸ்போர்ட்ஸ் கிளப் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நீ திருடி அங்க போய்.
நன்றி.